யானைகள் அநேகமாக தங்கள் முன்னோர்கள் வகுத்த பாதைகளில் மட்டுமே சென்று வருபவை. அவைகள் எப்போதும் வழி மாறி செல்வது இல்லை. அதன் பாதைகள் மாற்றப்படும் போதும் அடைக்கப்படும் போதும் மட்டுமே வேறு பாதைகளில் பயணமாகின்றன. யானைகள் தினமும் தன்னுடைய உணவு, தண்ணீர் தேவைக்காக 20 முதல் 25 கிலோமீட்டர் தூரம் பயணமாகின்றன. இவைகள் புலி, சிங்கம், ஏனைய விலங்குகள் போல் தன்னுடைய எல்லைகளை வகுத்து அந்த இடத்தில் வாழ்பவை என்று சொல்லிவிட முடியாது. பல நேரங்களில் தன்னுடைய வாழ்விடத்தை தேவையை பொறுத்து மாற்றிக்கொள்ளும். கூட்டு குடும்பமாக வாழும் யானை குடும்ப தலைவி காட்டு பாதையிலே அதிகமாக பயணிக்கிறது. யானையின் உணவு தேவைக்காக பரந்த காட்டுப்பரப்பு தேவைப்படுகிறது. சாதாரணமாக ஒரு யானைக்கு 250 கிலோ உணவு சராசரியாக தேவைப்படுகிறது. அதற்காக அது அலைந்து திரிகிறது. ஒரு பகுதியில் யானைகள் 25 வருடமாக வராமல் இருக்கலாம். ஆனால் 25 வருடத்திற்கு முன்னால் அதன் முன்னோர் யானைகள் வந்து போயிருக்கலாம், உணவு சாப்பிட்டிருக்கலாம். அந்த பகுதியை தன் அடுத்த சந்ததி யானை பார்க்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் முன்னோர் வந்த பகுதிக்கு இந்த யானை புதிதாக வரும். அந்த வழித்தடம் பாரம்பரியமாக அதன் நினைவில் வரும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இப்போதுதான் மனிதனுக்கும் யானைக்கும் சிக்கல் ஆரம்பிக்கிறது. 25 வருடத்திற்கு முன் யானை வந்த பகுதி அல்லது காட்டை மனிதன் அபகரித்திருக்கலாம், அல்லது காடு மாறி விவசாய பட்டா நிலமாக மாறியிருக்கலாம். விவசாய பட்டா நிலமாக மாறிய விபரம் புதிய தலைமுறை யானைக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. யானை வரும்போது அது வாழை மரங்கள் நிறைந்த செழிப்பான பகுதியாக இருக்கலாம். யானைகளும் ஆகா, நல்ல உணவு கிடைத்துவிட்டது என நினைத்து ஏறி மேய்ந்துவிடும். இப்படி மேயும் பகுதிகளை நாம் நம் முன்னோர்களிடம் கேட்டால் அவர்கள் இந்த இடம் முன்பு யானைகள் வந்து போன இடம் என்பார்கள். அது ஒரு 30-40 வருஷம் இருக்கும் என்பார்கள். இதில் யார் மீது தவறு என்பதை உங்கள் ஆலோசனைக்கே விட்டுவிடுகிறேன்.
மனிதன் உலகை ஆளும் ஆசையால் அரச நிலங்களையும் காட்டையும் ஆக்கிரமித்து தன் வாழ்வை வளமாக்கிக் கொண்டு என் நிலத்தில் யானைகள் வருகிறது என உரிமை கொண்டாடி அதனை அதன் காட்டில் இருந்தே விரட்ட முற்படும் போது பல இடர்பாடுகளும் யானையின் வெறிச்செயலும் தூண்டப்பட்டு மதம் பிடித்து, சாரி அது மதமல்ல, யானை கோபம் ஏற்பட்டு அதன் ஆக்ரோசத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது. சிலர் தன் தோட்டத்தை சுற்றி மின்சார வேலிகளை எந்த அனுமதியும் பாதுகாப்பும் இல்லாமல் ஏற்படுத்தி யானைகளின் உயிரோடு விளையாடுகிறார்கள். யானைகளை விரட்டுகிறோம் என்ற பெயரில் தீப்பந்தங்களை, டயர்களை கொளுத்தி அதன் மீது வீசுகிறார்கள். இதனால் அதன் உயிர் பறிக்கப்படுகிறது. வெடிகுண்டுகள் வீசப்படுகிறது. அதனால் அதன் சகோதர யானைகள் மனிதர்கள் மீது கோபம் கொள்கிறது. நம் சகோதரனையோ நம் உறவினரையோ ஒருவர் கொல்லும் போது நமக்கு அந்த நபர் மீதோ அவரை சார்ந்தவர்களையோ கோபம் கொண்டு தாக்குகிறோம் அல்லவா? அதுபோல யானைகளும் பாச போராட்டத்தில் தன் நிலை மறக்கிறது. அதற்கு யார் காரணம் என்று நாம் யாரை குற்றப்படுத்த முடியும்? நாங்கள் கூறுவது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இதுதான் உண்மை. யானைகள் மனிதன் மோதலுக்கு அதிக காரணம் யானைகளின் வழித்தடங்கள் அழிக்கப்படுவதுதான். யானைகள் எவ்வளவு அன்பானது, சாதுவான, சொன்ன பேச்சை கேட்கும் விலங்கு என்பதை அதனை வளர்ப்பவர்களிடமும் கோயில் யானைகளை பார்த்தும் தெரிந்து கொள்ளுங்கள். யானைகளுக்கும் ஆன்மீக பக்தி உண்டு என்பதற்கு குருவாயூர் ஆண்டாள் கோவில் யானைகளே சாட்சி. காடுகளை உருவாக்குவதில் யானைகளின் பங்கு பெரிது. அது அப்படியென்றால் அறிவியல் ரீதியாக யானைக்கு ஜீரண சக்தி குறைவு. அதனால் அது சாப்பிடும் உணவான பழங்கள், மரங்களின் தண்டுகள், விதைகள் ஜீரணமாகவும் சீட் ப்ராசஸ், அதாவது விதை நேர்த்தி செய்யப்பட்டு எளிதில் முளைக்கும் தன்மையுள்ள விதையாக மாறி யானைகள் செல்லுமிடமெல்லாம் புதிய செடிகள் முளைத்து காடு மேலும் அடர்த்தியாக மாற யானைக்கு தெரியாமலேயே இயற்கை பெற்ற வரமாக மாறுகிறது. அதனால் வளமான காடு உருவாக யானைகள் அவசியம் என்பதை நம் சந்ததிகளுக்கு அன்பாக எடுத்து சொல்வோம். அழகான காட்டையும் அருமையான எதிர்காலத்தையும் நம் சந்ததிகளுக்கு கொடுப்போம். யானைகள் விவசாய நிலத்தில் வந்தால் வனத்துறையோடு சேர்ந்து விரட்டுங்கள். ஆனால் கொல்ல முயலாதீர்கள். பாவங்க அந்த வாயில்லா ஜீவன்கள்.
நன்றி நண்பர்களே. அடுத்த தொடரில் யானைகள் மனிதனிடம் மோதாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.